ஹாய். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கமெண்ட் வீடியோ வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். கொஞ்சம் கேப்க்கு அப்புறம். என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் கமெண்ட்ஸ் வந்து வெயிட் லாஸ் பற்றி சொல்லுங்கள், நீங்கள் எப்படி வெயிட் லாஸ் பண்ணீங்க, எப்படி வந்து டம்மிலாம் ரெடியூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ போடலாம் டீட்டெயிலாக சொல்லி அப்படின்னு ஒரு ஐடியா.
அவ்வளோ இருக்கா?
சரி, வெயிட் லாஸ் ஃபஸ்ட்டு வரேன் நான். வெயிட் லாஸ் அப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து வெயிட் கெயின் ஆகும். ஏன்னா ஃபீடிங்கு அது இது இருக்கனால வெயிட் கெயின் ஆகும். கண்டமேனிக்கு வந்து சாப்பிடுவோம், முக்கியமாக கார்போஹைட்ரேட் நிறைய சாப்பிடணும். ஸோ வெயிட் கெயின் ஆகும். ஓகே, வெயிட் கெயின் ஆச்சு தான் எனக்கும். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் எப்படி நடந்தது அப்படின்னா, யூடியூப், இன்ஸ்டாகிராம் இதில் வந்து நிறைய நியூட்ரிஷன்ஸ் பேசுகிறது, அண்ட் then வந்து நிறைய டாக்டர் இன்ஃப்ளூயன்சர்னு இருப்பாங்க, அவங்க பேசுகிறது, இது எல்லாத்தையுமே எடுத்து நான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி சில விஷயத்தை ஃபாலோ பண்ணி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து மசில் செஸ்ட் பெயின் வந்து என் பாடியில் வந்து கண்ணா பின்னான எலக்ட்ரோலைட்ஸ் வந்து கம்மியாகி டீஹைட்ரேஷன் ஆகி நான் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் ஏற்றி என் உடம்ப வந்து ரெக்கவர் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக டாக்டர் அட்வைஸ் பண்ணது என்ன அப்படின்னா, யாரையுமே பார்த்து நம்ம வந்து ஒரு வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் நம்மளாம் வந்து ஒன்றா ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட ஹெல்த்தை ஃபஸ்ட்டு செக்அப் பண்ணணும். நம்ம எல்லாருமே வந்து ஒரு பர்டிகுலர் பீரியட்க்கு அப்புறம் ஹெல்த் செக்அப், மாஸ்டர் செக்அப்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி இருக்குன்றதை பார்த்து, சப்போஸ் இப்போ கொழுப்பு அதிகமாக இருக்குன்னா நாளைக்கு நம்ம ஹார்ட் அட்டாக் வராமல் நம்மளால் முன்னாடியே ப்ரிகாஷன் நம்மளால் ஏதாவது பண்ண முடியும். இந்த மாதிரி
என்ன சொல்றியா கொழுப்பு அதிகமா இருக்குன்னு?
கொழுப்பு நிறைய இருந்தது அப்படின்னா உடம்புல நம்ம பார்க்காமலே விட்டோம்னா அந்த கொழுப்பு என்ன ஆகும்னா டேரெக்டாக ஹார்ட் அட்டாக்கு லீட் பண்ணும். ஸோ மெடிக்கல் செக்கப்ன்றது ரொம்பவே முக்கியம். அதை தான் நான் இப்போ வந்து சொல்ல வரேன். ஸோ அதுக்கப்புறம் நான் மெடிக்கல் செக்கப் பண்ணி ப்ராப்பராக அதை எதை எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ எனக்கு என்னோட ரிசல்ட் படி எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, வெயிட் லாஸ்க்காக நீங்கள் எது ட்ரை பண்ணாலும் நீங்கள் வந்து எந்த ஃபுட்டையும் வந்து கம்மி பண்ணி எனர்ஜியை கம்மி பண்ணிக்காதீங்க, மொத்தமாக படுத்துருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ that நான் வந்து டயட்டுக்காக எதுவுமே நான் பண்ணவும் இல்லை, வெயிட் லாஸ்க்காகவும் எதுவும் பண்ணல. மேபி நான் வந்து தூக்கம் கம்மியாகி வேலை அதிகமாக பார்க்குறது, கொஞ்சம் இந்த ஸ்ட்ரெஸ்னால வேணால் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் வெயிட்டு. அதுக்கு மேலே வந்து என்னோட வெயிட் லாஸை என்னோட பிளானை கேட்டு யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வேண்டாம். யார் வீடியோ போட்டாலுமே அதை பார்த்து தயவு செஞ்சு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. உங்களை மாஸ்டர் செக்அப் பண்ணி உங்களோட லிஸ்ட்டு சார்ட்டோட ப்ராப்பராக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் லாஸில் இறங்குங்க. ஓகேவா? ஹெல்ப்பாக இருந்துச்சா ஓகேனா சொல்லுங்கள். பார்ட் 2 டம்மி எப்படி லாஸ் பண்ணுன்றதையும் நான் சொல்லிடுறேன். பாய்.